வணக்கம். மார்ச் 4ஆம் தேதி வேர்ல்டு ஒபிசிட்டி டே, அதாவது உலக உடல் பருமன் தினம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உடல் பருமன்ங்கிறது முன்னெல்லாம் மேலை நாடுகள்ல தான் அதிகமாக காணப்பட்டது. இப்போ நம்ம இந்தியாவிலையும் குறிப்பா இளைஞர்கள் அண்ட் குழந்தைகள் மத்தியில கூட இப்போ வேகமா பரவிட்டு வர்றதா வந்து WHO, அதாவது உலக சுகாதார மையம் வந்து எச்சரிக்கிறது. உடல் பருமனுக்கு ஜெனட்டிக் மரபணு ரீதி ஒரு காரணமா இருந்தா கூட நம்மளுடைய மாறுபட்ட பழக்க வழக்கங்கள் தான் முக்கியமான காரணமா கருதப்படுது. நம்மளுடைய முக்கியமா உணவு பழக்க வழக்கங்கள். இதோட ஒரு கேட்டகரி தான் மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு நாங்க சொல்றோம். மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னா வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது யார் யாரெல்லாம் இது இந்த கேட்டகரிக்கு கீழே வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக எடை இருக்கிறவங்க, முக்கியமா வயித்தை சுத்தி கொழுப்பு படிஞ்சு வயிறு மட்டும் பெருசா இருக்க தொப்பையா இருக்கிறவங்க, அதே மாதிரி ஃபாஸ்டிங் பிளட் சுகர், வெறும் வயிற்றுல பார்க்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து 100க்கு மேல இருக்கிறவங்க, அதிக உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, கொழுப்பு டெஸ்ட் பார்க்கும்போது அதுல வந்து ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கெட்ட கொழுப்பு அது அதிகமா இருக்கிறதும் நல்ல கொழுப்பு கம்மியா இருக்கிறதும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க எல்லாம் வந்து மெட்டபாலிக் சிண்ட்ரோம் கீழே வராங்க. ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுசா அவங்க சக்கரை நோயா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இது ஹார்ட் அட்டாக், ஸோ மாரடைப்பு, ஸ்ட்ரோக், பக்கவாதம், சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு முக்கியமா. ஸோ கல்லீரல்ல ஆரம்ப காலத்துல கொழுப்பு படிஞ்சு அது நாளடைவுல கல்லீரல் சிரோசிஸ், அதாவது கல்லீரல் சுருக்கம், இந்த மாதிரி கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அதிகம். தூக்கத்துல வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு குரட்டை, மூச்சு திணறல், அதுக்கப்புறம் சடன் டெத், இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் வர்றதுக்கு அதிகம். பெண்களுக்கு PCOD, நீர்க்கட்டிகள், அதாவது சினைப்பையில நீர்க்கட்டி, அதனால ஏற்படக்கூடிய குழந்தை பேரின்மை, ஸோ மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் மற்றும் கேன்சர் கூட வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோமை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியல் முறையில முக்கியமா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். முக்கியமான 3 விஷயங்கள்: உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். நடுத்தர வயதை எட்டும் போது நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளோட பிளட் பேராமீட்டர்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. எங்க குறிஞ்சி மருத்துவமனையில வருகிற 11ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று ஒரு 50 நபர்களுக்கு இந்த சொல்லக்கூடிய அனைத்து டெஸ்ட்டும் இலவசமா பண்றதுக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ல நாங்க வந்து A1C and sugar, blood pressure, கொழுப்போட அளவு, இது போக இதனால் அந்த கொஞ்சம் கண் பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த ரெட்டினோபதின்னு சொல்லுவோம். ஸோ விழித்திரை பிரச்சனை, அதற்கான டெஸ்ட், பிளஸ் காலில் வந்து ஏற்படக்கூடிய அது நரம்பு பாதிப்பு, அந்த டெஸ்ட், பிளஸ் வந்து கல்லீரல் ஸ்கேன். ஸோ இந்த கேம்பை நீங்க வந்து யூஸ் பண்ணி பயன்பெறணும்.